போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பாகம் பெண் ஒரு ஆனாய் போற்றி. கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஆதார சக்தி போற்றிவோம். ஆம இருக்கை போற்றிவோம். அரவிருக்கை போற்றிவோம். சிம்ம இருக்கை போற்றிவோம். யோக இருக்கை போற்றிவோம். தாமிர இருக்கை போற்றிவோம். சூரிய மண்டலம் போற்றிவோம். சந்திர மண்டலம் போற்றிவோம். அக்னி மண்டலம் போற்றிவோம். பராசக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கின் உள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டரினத்தகத்தான் இமையவர்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலான் இப்பால் செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றினுள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சியுள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணுளானே. ஆடக மதுரை அரசே போற்றி.
இலங்கு குருமணி போற்றி.
புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. குவளை கன்னி கூரன் காண்க.
தானம் உடனே காண்க.
எழுதுரு மறைகள் தேராய் இறைவனையில் கங்குள் ஒரு காலத்து பூசனை விடாது செய்து தொழுதகை தலை மீது ஏற துரும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அழுதடி அடைந்திட்டண்ணல் அடியவர்க்கு அரிமை செய்வாம். எம்பிரான் தென்னவன் பிரம்மராயன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு செய்பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உண்ணாமம் என்னாவில் மறந்தறியேன். உளந்தார் தலையில் வெளிகொண்டு உழல்வாய் உடல் உள்ளூர் சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியே நதிகை கிடில வீரட்டான துறை அம்மானே. உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கே. சோதியாய் தோன்றும் உருவமே போற்றி போற்றி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்புமிசை என் அன்பு ஆளிக்கும் ஆறு கண்டின் புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆர்த்தெடுத்தான் முடிவத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மினே. கழித்து கலந்ததோர் காதல் கசிவோடு காவிரி வாய் குளித்து தொழுது முன்னின்ற இப்பத்தரை கோதில் செந்தேன் தெளித்து சுவை அமுது ஊட்டி அமரர்கள் சொந்திருப்ப அழித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே. தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆட்சி உலகை உடையாய் போற்றி, அடியார் கமதலாம் ஈவாய் போற்றி போற்றி.
இந்த பக்கம் இந்த பக்கம் நீ போ. கீழே கீழே.
ரொட்டேஷன் கேமரா போடுங்க.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
சோதியே சுடரே சூழ்வொளி விளக்கே துரிகுழல் பனைமுளை மடந்தை பாதியே வரணே வாழ்வள் வெண்ணேற்றாய் பங்கையத்தகனும் ஆளறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீராதியே அடியே ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாகி ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி,
மானாய் போற்றி,
ஆட்சி உலகையுடையாய் போற்றி, அடியார்க்கு முதலாம் ஈவாய் போற்றி போற்றி. துண்டு துடரணைய சோதி கண்டாய், தொல்லமர சூளாமணிதான் கண்டாய், காண்டற் கரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு ஆற்ற இளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதமெல்லாம் ஆண்டவனத்தார் மனத்தான் கண்டாய், மறை காட்டு உரையும் மணாளந்தானே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது,
சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது
பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமரதத்தின் மேலாம் சிற்பர வியோமாம் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவில் ஆழமுமாகி சோதியாய் நுரமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை புதனிடம் போற்றி போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி.
தென்தில்லை மன்றுள்ளாடி போற்றி.
எனக்காரமுதும் ஆனாய் போற்றி.
ஆட்சி உலகை உடையாய் போற்றி. அடியார் கமதிலாம் ஈவாய் போற்றி போற்றி. தென்னாருடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் விரிவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். ஓம் ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் பூ கொடு. வரிசையா அதை அணைச்சு விடு.
ஐயா போற்றி திருத்தாண்டகம்.
போற்றி நூத்தி அந்த கற்றவர்களும் கனியே போற்றி. கற்றவர்களும் கனியே போற்றி. புதுசா கற்றவர்களும் கனியே போற்றி. முழுமையா எல்லாருக்கும் எல்லாருக்கும் இது கொடு. இது இது கொடுத்து அதை கொடுத்துருங்க. இதை கொடுத்துருங்க. சிற்றம்பலம். ஓம் கற்றவர்களும் கனியே போற்றி. அற்றவர்கள் காருமுதம் ஆனாய் போற்றி. அல்லலரு தடியனை ஆண்டாய் போற்றி.
மற்றொரு ஒப்பில்லா மைந்தா போற்றி.
வானவர்கள் போற்று மறந்தே போற்றி.
செற்றவர் தம்புறம் பிரித்த சிவனே போற்றி.
மூலட்டான போற்றி போற்றி.
வங்கமளி கடல் நஞ்சு உண்டாய் போற்றி.
இருதுவை பொறுத்தாய் போற்றி.
கொங்கலரும் நறுங்குன்றை தாராய் போற்றி.
ஆடை குழகா போற்றி.
அங்கனே அமர்வர்கள் தாம் இறைவா போற்றி.
அறம் சொன்னாய் போற்றி.
செங்கண திருமேனி குன்று சிவனே போற்றி.
மூலட்டானனே
போற்றி போற்றி.
மலையான் மடந்தை மணாலா போற்றி.
உடையான் பாதம் போற்றி போற்றி.
நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி.
உடையாய் போற்றி.
இளையாந்த மூளைவேல் ஏந்தி போற்றி.
ஏழ்விலும் ஏழ்விலும் ஆனாய் போற்றி.
சிலையால் அன்று எழிலித்த சிவனே போற்றி.
மூலட்டானனே போற்றி போற்றி.
பூதப்படையுடையாய் போற்றி போற்றி.
மூவாதமினும் செல்வா போற்றி.
மன்னிய சீர் மறை நான்கும் ஆனாய் போற்றி.
கையானே போற்றி போற்றி.
உண்ணும் அவர்க்கு உண்மையினே போற்றி போற்றி.
சிவனே போற்றி போற்றி.
தென்னின் மிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி.
மூலட்டானனே போற்றி போற்றி.
நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி.
சிவனே பாதம் போற்றி போற்றி.
நெஞ்சுடரோன் பல்லிருந்த வேந்தே போற்றி.
மதியம் கண்ணி விரதா போற்றி.
துஞ்சிரில் ஆடல் உகந்தாய் போற்றி.
கிணிந்த சோதி போற்றி.
செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி.
மூலட்டானனே போற்றி போற்றி.
சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி.
சிவனே நின் பாதம் போற்றி போற்றி.
பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி.
ஐயனே நின் பாதம் போற்றி போற்றி.
அங்கமல தயனோடும் ஆளும் காணா
அனல் உருவான்
போற்றி போற்றி.
செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
வம்புளவு கொன்றை சடையாய் போற்றி.
தாய் போற்றி.
கொம்பனையான் நுண்ணுடையா கூறா போற்றி.
கைகளால் குற்றுதைத்த கோவே போற்றி.
நம்மவர்க்கு போற்றி போற்றி.
நம்புவார்க்கு அருள்பொருள்
வேதம் ஆரங்கம் ஆனாய் போற்றி.
செம்பொனமே மரகதமே மணியே போற்றி.
மூலட்டானனே போற்றி போற்றி.
உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி.
பாரணத்தில் நின்றும் நீங்காய் போற்றி.
வள்ளலே போற்றி மணாலா போற்றி.
வானவர்கள் தோள் துணிந்த மைந்தா போற்றி.
வெள்ளை ஏறேறும் உயர்தா போற்றி.
மேலவர்க்கு மேலாக நின்றாய் போற்றி.
தெல்லு நீர் கங்கை சடையாய் போற்றி.
மயிலை மலையானே திரு மூலட்டானனே போற்றி போற்றி.
பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி.
தேழில் போற்றும் பொருளே போற்றி.
தேவர்க்கு தேவ தேவே போற்றி.
எங்கும் பிறந்தாய் போற்றி.
சாவாமே காத்தென்னை ஆண்டாய் போற்றி.
கொத்தனிற்றும் சதுரா போற்றி.
சேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி.
மூலட்டானனே போற்றி போற்றி.
பிரம்மன் தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி.
ஓடானுருவாய் நின்றாய் போற்றி.
கரம் நான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி.
ஆதரிப்பார் காற்று அடியாய் போற்றி.
அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி.
அந்தரக்கு நைநான்கு தோளும் தாளும்
சிரம் சிறந்த
சேவடியாய் போற்றி போற்றி.
மூலட்டானனே
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் திருநடை நாயகி தேவி போற்றி.
போற்றி.
கருந்தார் குழமை கௌரி போற்றி.
போற்றி.
மங்களநாயகி மாமணி போற்றி.
போற்றி.
எங்கும் நிறைந்த இன்பொருள் போற்றி.
போற்றி.
இளமை நாயகி எந்தாய் போற்றி.
போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
போற்றி.
யாழை போல் மொழியாயே போற்றி.
போற்றி.
பேழை வயிற்றனை பெற்றோய் போற்றி.
போற்றி.
பாற்கடலை நாயகி பார்வதி போற்றி.
போற்றி.
சூழ்கொண்டு தோற்றினாய் போற்றி.
போற்றி.
அறம்வளர் நாயகி அம்மே போற்றி எம்பிரான் திருவன் பிரம்மராயன் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
போற்றி
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
எழுந்துடைய பெருமான் திருச்சபைக்கு நம் தம் பெருமக்களாக விளங்கக்கூடிய நாயன்மார்கள் திருவாயமண்டலத்துடைய திருமுறைகளிலிருந்து முறையே ஐம்பெரும் புராணம் விண்ணப்பிக்க முதலாவதாக தேவாரம் யாராவது ஒருத்தர் பாடுங்க.
வேதியன் உதிவானவன் போற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ உன்னை பூட்டியோர் கடை
மணிவாசக
சிவாய நம.
மணிவாசக பெருந்தகைகளுக்கு திருவாசகம் ஒன்று இசைத்தருள்க.
உடையாள் உந்தன் நடு இருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரோ இருப்பது அடியே உள் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே
தெளிவள பழங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் பாடகரக வெளிவளர் தெய்வ கூத்து உகந்தானே தொண்டனே விளம்புமா விளம்பியே.
மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து பூனையெல்லாம் விளங்க
பூனையெல்லாம் அண்ணன் நடவால் உமைக்கோன்
அடியோமுக்கு
அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு
பல்லாண்டு கூர்ந்து கூறுமே.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்
நிலவுலாவியன் நீர்மணி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி
வாழ்த்தி வணங்குவாம்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம்
எல்லாம் தரும் அன்பர்
பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. செம்மல நோந்தாள் சேரல் ஒட்டா அம்மலம் வழி அன்பருடுமறி மால் அற நேயம் அழிந்தவர் வேடம் ஆலயம் தானும் அரண் என தொழுமே மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்துக்கு நாகுல நீர பிற திருச்சிற்றம்பலம். எல்லா உலகங்களுக்கும் தானே தலைவனுமாக அண்டம் கடந்த பொருளாகி அளவில்லதோர் ஆனந்தமில்ல பொருளாகி பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருளாக இருக்கின்ற இறைவனை அம்பலவான பெருமானே, தாங்கள் நாள்தோறும் தில்லை சிற்றம்பலத்து அனவரதமும் திருவடியை ஊன்றி திருவடியை தூக்கி ஆடக்கூடிய ஐந்தொழில் புரிகின்ற தங்கள் திருவருள் கருணையை உணர்ந்த உயிர்கள் திருப்பத்தூரிலே சிவமடத்திலே தங்கள் திருவருளை எழுந்தருளச் செய்து வழிபாட்டின் பயனாக தங்கள் திருவடியை ஆண்டுக்கு ஆறு அபிடேக வழிபாட்டில் இன்றைய மாதத்தூர் வழிபாட்டை தங்களுடைய திருவருள் கருணையினாலே நிறைவாக செய்துள்ளோம். வழிபாட்டை ஏற்று வழிபாட்டின் பயனாக இந்த வழிபாட்டில் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அடியார்களுக்கு தங்களுடைய திருவடி கருணையான முக்தி பேற்றை அருளி அவரவருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அத்துணை கலை கொலைகளையும் நீக்கி பேரின்ப பெருவாழ்வு வரக்கூடிய தங்களுடைய திருவருள் கருணையை தந்து நல்ல ஞானமும் சித்தாந்த அறிவும் திருமுறை தெளிவும் பெற்று பெரிய புராணம் தேடி தங்களுடைய திருவருள் கருணையை உணர்ந்து மண்ணில் நல்லவனம் வாழ அருள் புரிய வேண்டுமாயும், மேலும் இந்த சிவமடமானது பல்வேறு சமய பணி சமுதாய பணி அனைத்து பணிகளையும் செம்மையாக நடைபெற தாங்கள் திருவுள்ளம் பற்றி அதற்கு ஒன்றாக நிற்கின்ற பெருமக்களுடைய வாழ்வில் தங்கள் திருவருள் கருணை என்றும் நீங்காது இருந்து அவர்களை நல்வழியில் நடாத்த தாங்கள் திருவுள்ளம் பற்ற வேண்டுமாய் எல்லாம் வல்ல திருவருளே அவரவருடைய தொழிலுக்கேற்ப செய்யக்கூடிய தொழில் வசதியிலே தங்களுடைய திருவுருள் நிறைந்திருந்து அவற்றை வெற்றியாக நடத்தி கொடுக்க வேண்டுமாயும் தங்களின் பொன்னார் திருவடியை வேண்டிக் கொள்கிறோம். போற்றியோ நமச்சிவாய். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாது இருக்க வரம் தர வேண்டும். இவ்வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி இருந்தருள் செய்பாதிரி புலியூர் செழுநீர் புனகங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்தூரியின் இல்லா பிழையும் இணையா பிழையும் நெஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய். கச்சி ஏகம்பனே வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலாதவர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா. சொம்புழுகிறது. இங்க இருக்கு இங்க இருக்கு இங்க இருக்கு ஐயா, அப்படியே கொடுத்து அப்படியே போதும் போதும் போதும். எடுத்துருங்க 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 மைக்.